ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு தான் உன் அன்னை உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நிரந்தரமான தீர்வினை உன் அம்மா கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த 2 பொருளை உன்னுடைய பூஜை அறையில் நீ மறைத்து வைத்தால் போதும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். நீ வேண்டியது விரும்பியது உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும். தாயானவளின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. உடனடியாக நடக்கும் என்று நினைத்தால் அது உன்னுடைய தவறு. ஆனால் இதனை தொடர்ந்து நீ செய்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக படிப்படியாக முன்னேற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள், நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கண்கூடாகவே உன் கைகளில் கிடைப்பதை நீ பார்ப்பாய். என் தங்கமே, உன்னை ஒருவர் வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களா? பரவாயில்லை, ஒதுக்கி வைத்துவிட்டு போகட்டும். அவருக்கு உன்னோடு சேர்ந்து இருப்பதற்கு கொடுத்து வைக்கவில்லை என்று நீ முடிவெடுத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லையா? அப்படி என்றால் நீ மறுபடியும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாயா? சரி, பரவாயில்லை. அந்த முயற்சி உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானது. நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ அடைவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்யும் பொழுது என்றாவது ஒரு நாள் அடைந்து விடுவாய். யாரும் வேண்டாம் என்று தனிமையில் இருக்கின்றாயா? பரவாயில்லை, தனிமை கூட சில சமயங்களில் உனக்கு நல்ல விஷயங்களை தான் கற்றுக் கொடுக்கின்றது. அதனால் அப்படி இருக்கின்றாய் என்பதற்காக நீ வேதனைப்பட தேவையில்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ பரவாயில்லை என்று ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அது என்ன விஷயங்கள் தெரியுமா? நீ இருக்கும் இடத்தில் உனக்கு சந்தோஷம் என்பது துளி கூட இல்லாமல் இருப்பது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அதை பரவாயில்லை என்று நினைத்துவிடக்கூடாது. என்றாவது ஒரு நாள் கஷ்டம் வருகிறது, என்றாவது ஒரு நாள் வேதனை வருகிறது என்றால் பரவாயில்லை. என் நேரமும் கஷ்டங்களும் வேதனைகளும் தான் சந்தோஷம் என்ற ஒன்றை நான் வாழ்க்கையில் ஒரு நொடி கூட பார்த்ததில்லை என்று ஒரு சூழ்நிலை உனக்கு உருவாகிறது என்றால் அதை பரவாயில்லை என்று ஒருபோதும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுபோல நீ செல்கின்ற இடத்தில் நிச்சயமாக உனக்கான மரியாதை கிடைக்கவில்லை என்றால், உன்னை யாருமே சரியாக மதிக்கவில்லை, உன் இல்லத்திலும் சரி வெளியிலும் சரியாக ஒரு இடத்தில் உனக்கான மதிப்பு கிடைக்கவில்லை என்றால் அதையும் நீ பரவாயில்லை என்று எடுத்துவிடக்கூடாது. உனக்கான மரியாதை எங்கிருந்தாலும் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீர வேண்டும். அது கிடைக்காத இடத்தில் அதற்காக நீ பரவாயில்லை என்று விட்டுவிடக்கூடாது என் தங்கமே. அதுபோல இன்னொரு முக்கியமான விஷயம், நீ செய்கின்ற வேலைக்கு உனக்கு பாராட்டு கிடைக்காமல் இருப்பது.
இப்படி இருந்தாலும் அதை பரவாயில்லை என்று நினைக்கக்கூடாது. என் தங்கமே, செய்கின்ற வேலைக்கு சரியான மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அதற்குரிய பாராட்டு உனக்கு கிடைக்க வேண்டும். அப்படி உனக்கு ஒரு இடத்தில் அது கிடைக்காமல் போகிறது இல்லை, உன்னை விடுத்து மற்றொருவருக்கு கிடைக்கிறது என்றால் இதுவெல்லாம் நீ வாழ்க்கையில் பரவாயில்லை என்று ஒருபோதும் நினைத்துவிட முடியாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை நீ செய்கின்ற விஷயங்கள் எத்தனையோ இருந்தாலும் அதில் சில விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம், சில விஷயங்களை அத்தனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது போன்ற விஷயங்கள் எப்பொழுதுமே என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, அம்மா உனக்கு இன்று சொல்ல வந்த அந்த இரண்டு பொருள் நீ உன்னுடைய பூஜை அறையில் மறைத்து வைப்பது உனக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை முதலில் நான் சொல்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான செல்வம் உன்னை தேடி வரும். அது உன் இல்லத்தை நோக்கி ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டிருப்பதை நீ கண்கூடாக காண்பாய். கிடைக்காத இடத்திலிருந்து வரவு வந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு செயலின் மூலமாக அதனை நிச்சயமாக நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். இதுவரை பட்ட கஷ்டம் ஒரு நாள் நிச்சயமாக மாற்றத்தை அடையும். அந்த நேரத்தில் என் குழந்தையே, நீ செய்த பரிகாரத்தினுடைய பலனை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொல்லும் பொழுது நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பரிகாரங்கள் என்பது தெய்வங்களுக்கு நீ செய்வது. அதை யாரிடமும் பணத்தை கொடுத்து நீ ஏமாறக்கூடாது. அந்த பொருள் தருகிறேன், இந்த பொருள் தருகிறேன், இதனை கொடுங்கள் என்று கேட்டு உங்களிடம் பணத்தை யாரேனும் வாங்கினால் ஒருபோதும் அவர்களிடம் ஏமாந்து நிற்காதே. என் குழந்தையே, சில சில பரிகாரங்கள் உன் வீட்டிலே உன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நீ செய்யலாம். இவற்றையெல்லாம் நீ செய்தாலே உன்னுடைய தெய்வங்கள் மகிழ்ந்து உனக்கான அருளையும் அன்பையும் பொழிவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அம்மா எப்பொழுதும் உனக்கு பரிகாரங்களை பற்றி சொல்வதில்லை. சில சமயங்களில் முக்கியமான சில பரிகாரங்களை பற்றியோ, சில பூஜைகள் பற்றியோ, சில தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றியோ சொல்கிறேன் என்றால் அதில் என் குழந்தைக்கு நன்மைகள் இருக்கின்றது என்பதால்தான் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ அதனை சரியாக செய்து வந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலன் கிடைக்கும். நான் எதையும் சாதாரணமாக சொல்லவில்லை. என் குழந்தைகள் எத்தனையோ பேர் இதை செய்து அதனால் பலன் பெற்றிருக்கிறார்கள். அதை கண்கூடாக கண்ட பிறகுதான் நான் உன்னிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற பொருள் என்னவென்று நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, கல் உப்பு. கல் உப்பு என்பது ஏற்கனவே பல பரிகாரத்திற்கு உபயோகப்படுத்தி இருக்கின்றோம். என் தங்கமே, நீ நான் சொல்கின்ற பொருள் எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்னால் நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். எந்த ஒரு பொருளிலும் நீ அதனுடைய சக்தியை அதிகரிக்க வேண்டுமானால் அதனோடு பச்சை கற்பூரத்தை சேர்க்க வேண்டும். பச்சை கற்பூரம் ஒரு பொருளுக்கு இருக்கின்ற சக்தியை அது அதீத சக்தியாக மாற்றி காட்டும் என்பதை நீ மறந்துவிடாதே. அதனால்தான் அம்மா ஏற்கனவே உனக்கு குங்குமத்தோடு பச்சை கற்பூரத்தை நெற்றியில் வைக்க சொல்லி இருக்கிறேன். அதற்கான பலனையும் நீ விரைவில் அடையப் போகின்றாய். என் தங்கமே, இந்த கல் உப்பை எடுத்துக்கொள். ஒரு கண்ணாடி குடுவையில் கல்லுப்பை முதலில் நீ நிரப்பி வைத்துக்கொள். அதில் பாதி அளவுகள் உப்பை நிரப்பிய பிறகு அதற்குள் நீ வைக்க வேண்டிய பொருள் ஒரு சிறிய துண்டு வசம்பு. ஒரே ஒரு வசம்பினை நீ வைத்தால் போதும். ஒரே ஒரு துண்டு வசம்பினை உள்ளே வைத்து அதன் மேலும் கல்லுப்பை போட்டு நீ மூடி வைத்து விட வேண்டும். வசம்பு வெளியில் தெரிய வேண்டாம். நீ மூடி வைத்துவிட்டு நீ அதற்கு பூஜைகள் செய்ய வேண்டும். அதற்கு தீப ஆராதனை நீ காட்ட வேண்டும். தெய்வங்களுக்கு பூஜை செய்கின்ற பொழுது அதற்கு சேர்த்து நீ பூஜை செய்ய வேண்டும். என் தங்கமே, நீ பூஜை செய்து முடித்த பிறகு அதனை எடுத்து நீ உன்னுடைய தெய்வம் படம் வைத்திருக்கிறாய் அல்லவா, அந்த படத்திற்கு பின்னால் நீ மறைத்து வைத்து விட வேண்டும். என் தங்கமே, நீ அப்படி மறைத்து வைத்த பிறகு சில நாட்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதங்களுக்கு பிறகு எடுத்து நீ மீண்டும் மாற்றிக்கொள்ளலாம். மாற்றி வைக்கும் பொழுது நீ அப்பொழுதும் இது போன்ற பூஜைகள் செய்து அதை வைத்துவிட வேண்டும். என் தங்கமே, அதற்கு முன்னால் நீ எந்த தெய்வத்திடம் இதற்காக வேண்ட வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன். செல்வத்திற்கு உரியவள் நம் லட்சுமி தேவியானவள். என் தங்கமே, லட்சுமி தேவியானவள் முன்னால் நீ இந்த பொருளை வைத்துவிட்டு மனதார கண்களை மூடி, அம்மா எனக்கு பண கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது, எனக்கு பணவரவு தேவை இருக்கின்றது என்று நீ சொல்ல வேண்டும். கஷ்டம் என்கின்ற வார்த்தையை உபயோகிப்பதை விட எனக்கு தேவை இருக்கின்றது, என்னுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுங்கள் என்று மனதார கேட்டுப்பார். கேட்டுவிட்டு நீ இந்த பொருளை பூஜை அறையில் பூஜை செய்துவிட்டு லட்சுமி தேவியாரின் படத்திற்கு பின்னால் மறைத்து வைத்து விட்டால் அது இன்னும் சிறப்பான பலன்களை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என் செல்ல குழந்தையே, அதற்கான பூஜைகளை நீ எப்பொழுதும் அங்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது அங்கு இருப்பது யாருக்கும் தெரிய வேண்டாம். நீ ரகசியமாக செய்து வா. எல்லா நலன்களும் வளன்களும் பெற்ற பிறகு நீ நிச்சயமாக மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் இதனால் தீர்ந்த பிறகு நீ மற்றவர்களுக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கலாம். என் தங்கமே, சில விஷயங்களை மறைத்து வைக்க வேண்டுமானால் மறைத்து வைத்துதானே ஆக வேண்டும். அதன் பலன்கள் அப்போதுதான் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதனை நீ முன்கூட்டியே எல்லோருக்கும் தெரிவித்து விட்டால் அதற்கான பலன் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. ரகசியமாக செய்ய வேண்டும் என்றால் அதை ரகசியமாக நீ சில காலம் பின்பற்றி பார்த்து நீயே கண்கூடாக சில விஷயங்களை காண்பாய்.
உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக நீ அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள்வாய். தெய்வங்கள் உனக்கு கொடுத்தாலும் சில பொருட்கள் அவர்களிடம் இருந்து உனக்கான சக்தியை ஈர்த்து கொண்டு வரும். நீ கேட்கின்ற பொருளை உன்னை தேடி கொண்டு வர வைக்கும். வசம்பிற்கு அந்த சக்தி உண்டு என்பதை நீ அறிந்த விஷயம்தான். கல் உப்பில் அதை சேர்த்து பயன்படுத்தும் பொழுது உப்பு ஏற்கனவே மிகவும் சக்தி பொருந்தியது. அதனால் இவை இரண்டையும் சேர்க்கும் பொழுது நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்ல நல்ல மாற்றங்கள் விரைவாக வந்துவிடும். என்னுடைய குழந்தை, நீ ஒரு முறை இந்த வராகி அம்மாவிற்காக இதனை பின்பற்றி பார்த்து நீ முன்னேற்றம் அடைந்தால் அதை கண்டு சந்தோஷப்படுவது என்னை அன்றி வேறு யாரும் கிடையாது என் தங்க பிள்ளையே, என் செல்லமே. அதனால் நான் சொன்னதை நீ சரியாக பின்பற்றிவிட்டால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து நீ சந்தோஷமான வாழ்வை வாழத் தொடங்கி விடுவாய் என் தங்கமே. அதனால் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ இதை செய்துவிடு என் செல்ல குழந்தையே. நீ எதற்காகவும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன் என் தங்கப்பிள்ளையே. நீ நல்லதையே நினை. நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.